ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு பொறுமையே இல்லை சொல்லலாம். சின்ன வயசுல சுத்தமாக வந்து கொஞ்சம் அம்மா அப்பாவோ யாராவது ஏதாவது சொன்னால் கூட அது பொறுமையே இல்லாமல் என்னமே வாழவே வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து வந்துடுறாங்க. இது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். யாராக இருந்தாலும் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சொல்கிறாங்க. திருமணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தா கணவர் சொல்கிறாங்க. இப்போ நேற்று நடந்த சம்பவம் தான் வந்து அதிர்ச்சி உண்டாயிருக்கு. செகந்திராபாத்லேருந்து ட்ரெயினில் வந்து போயிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு 19 வயசு, அந்த பையனுக்கு 22 வயசு. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் முன்னால் தான் திருமணம் வந்து நடந்திருக்கு. 2 பேருக்கும் பயங்கரமான ஒரு சண்டை வந்து வந்திருக்கு. அப்போ அந்த ட்ரெயினில் வந்து பப்ளிக் பிளேஸில் சண்டை போடுறோம் அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணு வந்து கற்று கத்துன்னு கத்திருக்கு. அவர் வந்து சமாதானப்படுத்தணும்னு அவர் கத்திருக்காரு. 2 பேரும் சண்டை போடுறதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்லீப்பர்னு வந்து தெரியுது. பார்த்துட்டு அக்கம் பக்கம் உள்ளவங்கெல்லாம் வந்து வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. இப்படி 2 பேருமே இந்த பக்கம் சின்ன புதுசாக இருக்காங்களே, என்ன பிரச்சனை தெரியலையே சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த அப்போ வந்து தெரியுது, அவர் வந்து அந்த பொண்ணு வந்து உட்காந்துருக்கு, அவர் வந்து சமாதானப்படுத்துறாரு. அது வந்து நமக்கு தெரியுது. ஆனாலும் கேட்கல. திடீர்னு அந்த பொண்ணு வந்து எழுந்து போகுது. போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து குதிச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எல்லாரும் ஓடி வராங்க. அதுக்குள்ளே அந்த பொண்ணு குதிச்சிச்சு. குதிக்காதேன்னு சொல்லிட்டு இவர் வந்து டக்குன்னு திடீர்னு வந்து அவர் அப்படி எதிர்பார்க்கவே இல்லை. டக்குன்னு அவர் வந்து ஓடி வந்து கையை பிடிச்சிருக்காரு. பிடிக்கிறவ எதையாவது வந்து அவர் பிடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து இருக்கும். அந்த சமயத்தில் அவருக்கும் ஓடலை பாவம். ஒரு கதவை எதையாவது பிடிச்சிருந்து டக்குன்னு அவர் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து இப்போ இல்லை பின்னால் வர யாராவது வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அவர் வச்சோடனே ஓடியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரெயினில் ஒரு பெரிய பிரச்சனையே வந்து இப்படி தான். கதவு எந்நேரமும் 2 பக்கமும் திறந்து திறந்து இருக்கும். ரொம்ப நம்ம தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் கீழே வந்து ஓடி வந்து அவர் வந்து பிடிக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பொண்ணு வந்து கீழே வந்துருச்சு. அப்படியே கூட சேர்ந்து அவர் வந்து போயிட்டார். 2 பேருமே வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் எல்லாருக்கிட்டையுமே இந்த அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்ததெல்லாம் தெரியுது, நிறைய பேர் வீடியோ எடுத்திருக்காங்க, 2 பேருக்குள்ள பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே மனசு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சின்ன வயசுக்காரங்க சுத்தமாக வந்து பொறுமையே கிடையாது. பேசி தீர்க்கலாம், எதுவாக இருந்தாலும் பேசி தீர்க்கிற பிரச்சனை எவ்வளவோ இருக்குது. வாழ வேண்டிய வயசு 19 வயசு அப்படிங்கிறது வாழ வேண்டிய வயசு. இவருக்கு 22 வயசு தான். அது 2 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சண்டை அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா வந்து அம்மா அப்பாட்ட சொல்லி வந்து விவாகரத்து வாங்கிட்டு அவ வந்து போய்க்கலாம். அதை விட்டுட்டு எவ்வளவோ வழிகள் இருக்குது. அவர் கூட தான் வாழணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒருவேளை அவருக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காதவர் கூட வாழணும் அப்படின்னு யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. சரி சொல்லிட்டு இருந்திருக்கலாம். இல்லை இந்த காலத்தில் இப்போ பிடிக்காதவங்க எத்தனை பேர் போகிறாங்க. தங்களுக்கு பிடிச்ச வேற ஒரு நபரை திருமணம் வந்து போகிறாங்க. திருமணமாகி கல்யாணம் குழந்தை பிறந்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு இதெல்லாம் சகஜமாக இருக்குது. ஆனால் இப்படி வந்து ஒரு சின்ன வயசு ஒரு துயரமான முடிவை என்றைக்குமே யாருமே வந்து எடுக்காதீங்க. ரொம்ப தவறான ஒரு விஷயம். என்றைக்குமே வாழ வேண்டிய வயசு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இனிமே வாழ்க்கையை வந்து பார்த்தா கடவுள் வந்து கொடுத்துருக்காரு. வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தா நமக்கு எந்த உரிமையும் வந்து கிடையாது. எவ்வளவோ வந்து விஷயம் அப்படியே இருந்தாலும் எவ்வளவோ சமூக சேவைகளை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாழ்க்கையை பிடிக்கல அப்படின்னு சொல்லி சமூக சேவையில் ஈடுபடுறாங்க. இப்படி எவ்வளவோ வழிகள் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான முடிவுக்கு ரொம்ப வந்து அந்த பொண்ணு அவர் வந்து திடீர்னு வந்து அந்த பொண்ணு குதிச்சோடனே அவரால் என்ன செய்யணும்னு வந்து தெரியல. ஓடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கையை வந்து பிடிச்சிருக்காரு. அவருக்கு எந்த பேலன்ஸும் இல்லை. ஓடி வந்து அவர் கையை பிடிக்குமோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு விழுந்ததுனால இவரையும் இழுத்துருக்கு. இப்போ இவர் வந்து ஏதாவது வந்து சப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அவர் பிடிச்சிருந்தார் அப்படின்னா அந்த இடத்துல கதவு தான் இருக்குது, பிடிச்சிருந்தாருன்னா அந்த பொண்ணையும் தடுத்துருக்கலாம். யாராவது வந்துனா கூட ரெண்டு பேர் தடுத்துருக்கலாம். ஏதாவது வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்காங்க. இந்த மாதிரி தவறான முடிவு ஒரு நாள் வந்து எடுக்காதீங்க. இந்த விஷயம் வந்து உறவுக்காரங்க எல்லாருமே இந்த கதறி அதிர்க்காங்க. இந்த சம்பவம் எங்கேயும் நடந்திருக்கு அப்படின்னா ஹைதராபாத் செகந்திராபாத்லேருந்து எங்கேயோ ட்ரெயினில் போகும்போது தான் வந்து நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு விஷயம். என்றைக்குமே தவறான முடிவு இருக்காங்க. எவ்வளவோ எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு வந்து இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.